Namakkal Rasipuram அருகே எடப்பாடி பழனிசாமி உதவியாளர் தோட்டத்து வீட்டில் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட 5 பேர் கைது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்துள்ள நாரைக்கிணறு பகுதியில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமியின் உதவியாளராக உள்ள அருண் பிரகாஷ் என்பவர் தோட்டத்து வீட்டில் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட தென் மாவட்டத்தை சேர்ந்த 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். ராசிபுரம் அருகே உள்ள நாரைக்கிணறு பகுதியை சேர்ந்தவர் அருண் பிரகாஷ், வயது 32. முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமியின் உதவியாளராக பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். தற்போது இவர் சேலத்தில் குடும்பத்துடன் குடியிருந்து வருகிறார்.
தள்ள இடத்துல ஒரு வித்தியாசமாக வந்துடுது.
தோட்டத்து வீட்டில் அவரது தந்தை செல்வகுமார் வயது 60, தாய் விஜயலட்சுமி வயது 55 ஆகியோர் வசித்து வருகின்றனர். கடந்த சனிக்கிழமை அதிகாலை 2 மணி அளவில் தோட்டத்து வீட்டில் அருண் பிரகாஷ், தந்தை செல்வகுமார், தாய் விஜயலட்சுமி, தங்கை அருள் ரம்யா ஆகியோர் தூங்கிக் கொண்டிருந்த போது 2 கார்களில் 8 பேர் கொண்ட கும்பல் முகத்தை மறைத்தவாறு இரும்பு கடப்பாறை, உருட்டு கட்டைகளுடன் வந்துள்ளனர். முன்னதாக கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட கும்பல் ட்ரோன் கேமரா பயன்படுத்தி வீட்டை நோட்டமிட்டதாகவும் தெரிகிறது.
இங்கே வேணாம் வேணாம்,
பின்னர் வீட்டின் முன்பு இருந்த சிசிடிவி கேமராவை உடைத்துள்ளனர். இரும்பு கேட் கதவு உடைக்கும் சத்தம் கேட்கவே அருள் ரம்யா எழுந்து பார்த்து கூச்சலிட்டுள்ளார். இவரது கூச்சல் சத்தத்தை கேட்ட கும்பல் அங்கு இருந்து வெளியேறி தப்பி ஓடியது. பின்னர் ஆயில்பட்டி காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர்.
நான் போனேன் போனேன், நீங்கள் போங்க போங்கண்ணா போங்க.
மேலும் அங்கிருந்த சிசிடிவி கேமரா பதிவு காட்சிகளுடன் விசாரணை மேற்கொண்ட போலீசாருக்கு தென் மாவட்டத்தை சேர்ந்த கும்பலை இதில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனை அடுத்து தனிப்படையினர் காரில் சுற்றித் திரிந்த 5 பேரை கைது செய்தனர். இந்த குற்ற செயலில் ஈடுபட்டது தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி பகுதியை சேர்ந்த மணிகண்டன் வயது 31, சுயம்புலிங்கம் வயது 25, பார்வதி முத்து வயது 25, ஜெயக்குமார் வயது 24, ஓட்டுநர் முருகானந்தம் வயது 48 உள்ளிட்ட 5 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். இவர்களிடம் இருந்து கார், இரும்பு கடப்பாறை உள்ளிட்ட ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் இதில் தொடர்புடைய சிலரையும் தேடி வருகின்றனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்டவர்கள் ராசிபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.
டீட்டெயில்ஸ் அவர் போட்டு விட்றேன்றாரு.
ம், லைட் அடிக்குது.
உள்ளே வந்த பிற்பாடு தான் கார் அங்கே போகுது.
உள்ளே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வேகமாக போவார்.
அதான் திரும்ப வந்துட்டு போகும்போது தான் வண்டி மூவ் ஆகிடுச்சு.
இப்போ ஒன்று போகுது, இப்போ பின்னாடி ஒன்று போகுது. ஆ ஆ
பின்னாடி பெரிய தான் இருக்கும்.
ம்.
மொத்தத்தில்
வருது பாருங்க, வருது பாருங்க, லைட் வருது பாருங்க. முதல்ல ஒரு வண்டி போகுது.
அதுவும் பின்னாடி தான் வருது.
அடி கொஞ்சம்
அங்கே போகுது.
கருப்பெல்லாம் அதுக்கப்புறம் ஏறிடும்.
போதும், கார் ஆஃப் பண்ணிடு.
கேட்டுட்டாங்க, வராங்க.
இப்போ வர்றாங்க. அதில் இப்போ வர்றாங்க பாரு.
கேட்டு திறந்து தான் வராங்க.
கேட்டு திறந்தே வராங்க.
ஆமாம்.
அந்த ஒருத்தன் போய் உள்ள பார்க்குறான். அங்கே வழியா இல்லை இந்த பக்கம் வழியான்னு.
5 பேர் வந்துட்டாங்க நேராக.
கையில் பாரு, ஒருத்தன் எல்லாமே வச்சுருக்குறான்.
எல்லாமே கடப்பாறை கம்பி மாதிரி தான் தெரியுது.
கடப்பாறை தான். அவனும் கடப்பாறை வச்சுருக்கிறான்.
5 பேர் உள்ளே வந்துட்டாங்க. வராங்க.
இங்கேயே வந்து அக்கா வந்து ஏதோ உள்ளே வராங்கன்னு தான் டக்குன்னு கீழே உக்காந்துக்கிட்டானுங்க.
ம்.
சத்தம் சத்தம் போடாதாங்கிறான்.
அந்த பக்கம் போகிறானுங்க இப்போ.
வீட்டுக்கு போயிட்டியா?
அவனுங்க நைட்டு எட்டுலாம் பார்த்தா இந்திக்காரனுங்க தான் தெரியுது.
அழகாக 6 பேர் உள்ளே வரானுங்க எல்லாம். கேமரா எடுக்கிறாங்க. தான் இப்போ எடுத்துட்டு இருக்காங்க. அனுப்பிச்சு விட்றேன் நான். அதை அனுப்பிச்சு விட்றேன். ம், இந்த வரேன் வரேன், கூப்பிட்றேன் ஒரு நிமிஷம்.
கடப்பாறை கையில் வச்சுருக்கான் பாரு.
இருக்கட்டும்.
அங்கே ஒருத்தன் உட்காந்தோம் உட்காந்து வாக்கில் இருக்கான்.
அவன் வந்து வேவ் பார்க்கறான்.
அது 3 பேர் உட்காந்துருக்காங்க.
அந்த பக்கம் ஏதாவது வர வரான்.
பாரு, அதுக்குள்ள ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாரு.
அந்த பக்கம் 3 பேர் இருக்காங்க.
ஏந்திரிச்சா எல்லாம் டப்புன்னு பிடிச்சிக்கிறோம்.
வரிசையா எதுனாலும் டக்கு டக்கு டக்கு
போட்டு தள்ளி விடுவானுங்க. ஆமாம்.
ஆமாம், நம்ம கேமரா இருக்கிறதே தெரியாத மாதிரி இப்போ கேமரா வைக்கணும். இவனுக்கு கேமரா உடைச்சாலும் அந்த இடத்துல இது பண்ணுற மாதிரி நம்ம
இப்போ இதுவும் எடுக்குது இல்லை. இப்போ மற்ற கேமரா இங்கே இருக்கிற கேமராவும் நினைக்கல.
மேலே இருக்கிறத பார்க்கல.
இங்கே இல்லை, அதை பார்க்கல இவனுங்க.
கைக்கெல்லாம் க்ளோஸ் போட்டு போகணும்.
எல்லாம் அதான் அந்த இது தெரியாது. நீங்கள் அதில் ரேகெல்லாம் எடுக்க முடியாது.
ஃபிங்கர்லாம் எடுக்க முடியாது.
ஆமாம், ஃபிங்கர்லாம் எடுக்க முடியாது. அவன் கையில அங்கே இது வச்சிருக்கானே, எப்படி எடுப்ப?
அந்த கட்டசத்துல கை பிடிச்சிருக்கான். அதான் அதான், கையில இது போட்டு
ஓடிட்டான். டேய் வந்துருங்கடான்ட்டு. அப்போ இப்போ அம்மா வந்து சத்தம் போட்டுருச்சு.
ஆமாம்,
பாருங்க, 6 பேர் 10 பேர் வந்திருப்பானுங்க எப்படியும்.
ம்.
8 பேர் வந்திருக்கானுங்கண்ணே.
ஆ.
அங்கே ரெண்டு பேர் காரில் இருப்பான்.
இங்கே 6 பேர், காரில் 2 பேர்.